மேலே போய் பெருமை அடிக்கிறது, இன்னொன்று பணிஞ்சு பெருமை அடிக்கிறது, இன்னொன்று என்ன பணிஞ்சு பெருமை அடிக்கிறது. சிலர் நீங்கள் பார்க்கலாம், நமக்கு தலைமைத்துவம் அதெல்லாம் ஒன்றும் வானமாப்பான்னு சொல்கிறோம். ஆனால் உள்ளத்துக்குள்ள வந்து நான் மட்டும் தான் தகுதி என்ற எண்ணம் இருக்கும். நமக்கு தலைமைத்துவம் வான மட்டும் தான் எப்பயும் சொல்றது. ஆனால் உள்ளத்துல எவன் தலைமைத்துவம் வந்தாலும் அவனை குறை சொல்லி நிற்கிறது. ஆனால் அவர் தலைவராகிறது இல்லை. நமக்கு தலைமைத்துவம் சரி வராது, நமக்கு தலைமைத்துவம் இப்போ வேண்டாம் வேண்டாம் என்று இருக்கிறது. ஆனால் யார் தலைவராக வந்தாலும் அவன் சரி வர மாட்டான்றது அர்த்தம் என்ன? நீ தான் தலைவர், நீ தான் தலைவர் அப்படின்றது. தலைவராகவே வந்தாலும் நான் அவ்வளோ விருப்பம் இல்லை, மக்களால் தான் நான் என்ன செஞ்சது வந்ததுன்னு சொல்லி அதை திருப்பி திருப்பி என்ன செய்யறது சொல்லி கண்டிக்கிறது. இதுக்கு சொல்றது என்ன தெரியுமா? அல் கிபிர் அல் முத்தஹஃபித், தன்னையே தன்னையே தாழ்த்தி பெருமை அடிக்கிறது. அதே போல எப்போ வந்தாலும் கடைசியாக வாரது, எப்போ வந்தாலும் பிந்தி நிற்கிறது, எப்போ வந்தாலும் ஒளிஞ்சிக்கிறது, இப்படி உள்ளவங்கள்ட்ட நம்ம நினைப்போம் பெருமை இல்லைன்னு. ஆனால் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், அது நல்ல குணம், ஆனால் அதுலேயும் சில நேரத்தில் என்ன செய்யும், பெருமை இருக்கும். என்ன பெருமை இருக்கும்? நான் மற்றவர்களை விட பணிவானவன், நான் மற்றவர்களுக்கு விட்டு கொடுப்பவன், நான் மற்றவர்களை மன்னிப்பவன், நான் மற்றவர்களோடு இங்கிதமாக நடப்பவன் என்ற பேர் மக்கள்கிட்ட கேட்க கேட்க அவர்கிட்ட உள்ளத்துல என்ன இருக்குது, ஒரு பெருமை உண்டு. அதை என்ன செய்யும், உருவாக்கும். எனவே பெருமை நம்ம எப்ப நினைச்சிடக்கூடாது. அகங்காரமாக பேசி ஒரு என்னது ஒரு அகங்கார குணத்துல பேசி அகங்காரமாக நடந்து கொண்டால் தான் பெருமை நினைக்கக்கூடாது. பணிவிலையும் பெருமை என்ன செய்யும், வர ஆரம்பிக்கும் என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த பணிவில் வரக்கூடிய பெருமை தான் பெரும்பாலும் இந்த தற்பெருமை என்றது. அது வெளிப்படாது, வெளியே சொல்ல மாட்டாங்க, உடல்ல விளங்காது, சில பொழுதுல என்ன செய்யாது, அதாவது மற்றவர்கள்ட்ட பேசியிருக்க மாட்டார்கள். எனவே